தெரபியுட்டிக் வெயிட் லாஸ் என்ன சார் புதுசாக இருக்குது, தெரபியுட்டிக் வெயிட் லாஸ் அப்படின்னு சொல்கிறீங்க அப்படின்னா, வெயிட் லாஸ் சென்டர் நிறையா இருக்குது, பார்த்துருக்கோம். ஃபிட்னஸ் சென்டர் இருக்குது. லாஸ் பண்ணணும், அது இயற்கையாக இருக்கக்கூடிய சிகிச்சை முறையில் வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னா அதுதான் நம்ம பண்ணணும். அதுதான் தெரபியுட்டிக் வெயிட் லாஸ். ஏற்றவாறு உடம்புக்கு, ஒவ்வொரு உடம்புக்கு ஏற்றவாறு அவங்க உடம்பை அசஸ் பண்ணி பார்த்துட்டு எந்த வாக்கு உடம்புன்னு டிசைட் பண்ணிட்டு அதுக்கேற்ற மாதிரி ட்ரீட்மெண்ட் மெத்தடை நாங்கள் வந்து பிளான் பண்ணி வச்சுருக்கோம். அதை செலக்ட் பண்ணி ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம். அனைவருக்கும் வணக்கம். நிறைய பேருக்கு, அதிகமான பேருக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா உடல் பருமன். அதனால வெளியில போகிறதுக்கும் சட்டை மோஸ்ட்லி வந்து ட்ரெஸ் எடுக்கிறதுல பெரிய பிரச்சனையாக இருக்கும். சைஸ் பத்தாமல் இருக்கும், ரொம்ப ப்ராப்ளம் இருக்கும், சைஸ் கிடைக்காம இருக்கும், அந்த மாதிரிலாம் பிரச்சனை இருக்கும். இங்கே பெண்கள் அதிகப்படியான பேர் இருக்காங்க, ஆண்களும் அதிகப்படியான பேர் உடல் பருமனால் அவதிப்பட்டு இருக்கீங்க. இந்த பிரச்சனையெல்லாம் போக்குறதுக்கு ஒரு அருமையான ஒரு வைத்திய முறை அதைத்தான் உங்களுக்கு சொல்ல போறேன். என்ன அப்படின்னா தெரபியுட்டிக் வெயிட் லாஸ். என்ன சார் புதுசாக இருக்குது, தெரபியுட்டிக் வெயிட் லாஸ் அப்படின்னு சொல்கிறீங்க அப்படின்னா, வெயிட் லாஸ் சென்டர் நிறையா இருக்குது, பார்த்துருக்கோம். ஃபிட்னஸ் சென்டர் இருக்குது, நிறையா இருக்குது, பார்த்துருக்கோம். போய் ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்கோம், வெயிட் குறைச்சிருக்கோம் அப்படின்லாம் சொல்லிட்டு நிறைய பேர் இருப்பீங்க. ஆனால் வெயிட் லாஸ் எப்படி குறைக்கணும் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு அது தெரியல. எப்படி வெயிட் கிராஜுவலாக ஏறுதோ அதே மாதிரி கிராஜுவலாக வெயிட் லாஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதே வெயிட் லாஸ் ட்ரீட்மெண்ட் பேஸில் பண்ணால் உங்களோட ஹெல்த்து ஆரோக்கியமாக இருக்கும், ஹெல்த்தி வெயிட் லாஸாக நடக்கும். ஓகே, இன்னைக்கு யாரும் அதை வந்து பண்ண மாட்டேங்கிறாங்க, மோஸ்ட்லி தெரியறதில்ல, யாரும் அந்த சிகிச்சை முறையில் வெயிட் லாஸ் பண்ணுறதும் இல்லை. ஓகே, ஸோ அது மாதிரி சிகிச்சை முறையில் வெயிட் லாஸ் பண்ணணும், அது இயற்கையாக இருக்கக்கூடிய சிகிச்சை முறையில் வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னா அதுதான் நம்ம பண்ணணும். அதுதான் தெரபியுட்டிக் வெயிட் லாஸ். இந்த தெரபியுட்டிக் வெயிட் லாஸில் என்னென்ன சிகிச்சைகள் கொடுக்கும் அப்படின்னா, அக்குபஞ்சர், அக்குப்ரெஷர், அக்கு மசாஜ், இயற்கை மட் தெரப்பி, ஸ்டீம் பாத், இந்த மாதிரி நிறைய எண்ணற்ற ட்ரீட்மெண்ட் எல்லாம் நிறையா இருக்குது. ஒன்லி நேச்சுரல் ட்ரீட்மெண்ட் தான். அதுக்கப்புறம் டயட்டு, யோகா, இந்த மாதிரி சிகிச்சை முறைகள் மூலமாக 5 to 8 kg வரைக்கும் எவ்வளோ நாளில், 3 மாதமா 4 மாதமா, 5 to 8 kg எவ்வளோ நாளாக குறைக்க போகிறோம் அப்படின்னா 20 நாட்களில் குறைக்க போகிறோம். ஓகே, எப்படி சார் பாசிபிளே இல்லையே, ஒரு மாதத்துக்கு இத்தனை கேஜி தானே குறைக்க முடியும், 2 kg 3 kg up to ஒரு 5 kgக்குள்ளே குறைக்கலாம் அப்படின்னு தானே கேள்விப்பட்டிருக்கோம். 8 kg வரையும் குறைக்கலாம், ஒரு சில பேருக்கு 10 kg வரையும் குறையும் அப்படின்னா ஒவ்வொரு உடம்பு வாக்கு ஏற்றவாறு தான் அந்த வெயிட்டு ரிடக்ஷன் ஆகும். ஒரு சில பேருக்கு 10 kg குறையும், ஒரு சில பேருக்கு 8 kg, 7 kg, 6 kg, 5 kg, 4 kg. So அந்த லெவலுக்கு ஏற்றவாறு உடம்புக்கு, ஒவ்வொரு உடம்புக்கு ஏற்றவாறு அவங்க உடம்பை அசஸ் பண்ணி பார்த்துட்டு எந்த வாக்கு உடம்புன்னு டிசைட் பண்ணிட்டு அதுக்கேற்ற மாதிரி ட்ரீட்மெண்ட் மெத்தடை நாங்கள் வந்து பிளான் பண்ணி வச்சுருக்கோம். அதை செலக்ட் பண்ணி ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம். அப்போ ட்ரீட்மெண்ட் கொடுக்கும்போது இதில் என்ன உங்களுக்கு ப்ளஸ் அப்படின்னா, ஒரு வெயிட்டை குறைக்கணும் அப்படின்னா டயட்டு இருந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக டயட் இருந்து ஓகே, அப்படி வெயிட் குறைக்கிறது, இல்லை ஒர்க் அவுட் பண்ணி வெயிட்டை குறைக்கிறது. ஓகே, இல்லை சாப்பாடு, அந்த சாப்பாடு வந்து சாப்பிடாம இருந்து அந்த மாதிரி இருந்து ரெஸ்ட்ரிக்ஷன் ஆகி ஒரு இட்லி ரெண்டு இட்லி சாப்பிட்டுட்டு ஒரு சப்பாத்தி சாப்பிட்டுட்டு அந்த மாதிரி வெயிட் குறைக்கிறது. இந்த மாதிரி பண்ணி என்ன ஆகுது அப்படின்னா ஹெல்த் ஸ்பாயில் பண்ணிக்கிறீங்க. ஓகே, அப்போ வந்து ப்ராப்பர் ஒரு அசஸ்மெண்ட் இல்லாம உங்க உடம்பு எந்த பாகம் உடம்பு தெரியாம உங்களுக்கு எந்த உணவு கொடுக்கணும், எந்த மாதிரி கொடுக்கணும், எவ்வளவு அளவு கொடுக்கணும், ஓகே அப்படின்னு டிசைட் பண்ணிட்டு ஒரு டாக்டரை பார்த்து கன்சல்ட் பண்ணி அவங்களுக்கு ஏற்றவாறு அவங்க வந்து டிசைட் பண்ணி சொல்லுவாங்க எந்த மாதிரி உணவு உங்களுக்கு தேவை, எப்படி உடம்பு குறைக்கணும், எப்படி ஹெல்த்தியாக குறைக்கலாம், அதே வந்து ஹெல்த்தியாக குறைக்க உடம்பு எப்படி ஹெல்த்தியாக வச்சுக்கிறது எல்லாமே எவ்ரி திங் சொல்லும். ஓகே, அந்த மாதிரி தான் நம்ம வந்து பண்ணுறோம் இந்த வெயிட் லாஸ். அதுதான் தெரபியூட்டிக் வெயிட் லாஸ். 20 நாட்கள்லேயே 5 to 8 kg வரைக்கும் குறைக்கப்படும். ஓகே, மினிமம் காஸ்ட்டில் தான். ஓகே, இந்த 20 நாட்கள் உங்களை கண்டினியூவாக மோஸ்ட்லி கண்டினியூவாக ட்ரீட்மெண்ட் வந்தால் பெஸ்ட் ரிசல்ட் வாங்கலாம். இல்லைன்னா அதே ட்ரீட்மெண்ட் நீங்கள் லேட்டாக வந்தீங்கன்னா லேட்டாக ரிசல்ட் வரும், அவ்வளோதான், சிம்பிள். ஓகே, அதுதான் தெரபியூட்டிக் வெயிட் லாஸ் அப்படிங்கிறது. ட்ரீட்மெண்ட் பேஸில் உங்கள் வெயிட் லாஸை ரிடக்ஷன் பண்ணுறோம், அவ்வளோதான். ஓகே, இது தாராளமாக எந்த ஒரு சைடு எஃபெக்ட் இல்லாமல் ஓகே இந்த வெயிட் லாஸை உங்களுக்கு வந்து பண்ணி கொடுக்குறோம். ஸோ யார் விருப்பப்படுறீங்களோ இந்த தெரபியூட்டிக் வெயிட் லாஸை நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ஓகே, இதில் வந்து வெயிட் மட்டும் குறையிறது இல்லாமல், சார் எனக்கு சர்க்கரை இருக்குது, பிபி இருக்குது, அல்சர் இருக்குது, பெண்கள் அந்த மாதவிடாய் பிரச்சனை இருக்குது, தைராய்டு இருக்குது, இந்த மாதிரி எண்ணற்ற நோய்கள் இருந்துக்கிட்டு வெயிட்டோட இருப்பாங்க. அவங்களுக்கு எப்படி சார் வெயிட் லாஸ் எங்களுக்கெல்லாம் பண்ண முடியுமா? வெயிட் லாஸ் பண்ணலாம். வெயிட் மட்டும் குறையிறது மட்டும் இல்லாமல் உங்களோட சர்க்கரை கட்டுப்பாட்டுக்குள் வரும், தைராய்டு கட்டுப்பாடு இருக்கும், மாதவிடாய் பிரச்சனை சரியாகும். அப்ப வெயிட் லாஸுக்கு தான் ட்ரீட்மெண்ட் இருக்கீங்க, ஆனா உங்களுக்கு மற்ற பிரச்சனையும் நோய்களும் அதுவும் சேர்ந்து சரியாகும். ஓகே, அப்போ வந்து ஒரு நோய்க்கு ட்ரீட்மெண்ட் எடுக்க போய் பல நோய்களை குணமாக்கிட்டு ரொம்ப ஹாப்பியா ஹெல்த்தியா போகலாம். பாருங்கள், SHARTHIKA INTEGRATIVE MEDICAL CENTERக்கு உங்களுடைய வெயிட்டையும் குறைச்சி உங்களுக்கு இருக்கிற நோய்களையும் போக்கிட்டு ஒரு ஹெல்த்தியான ஒரு லைஃப்பை உங்களுக்கு கொடுக்கறதுக்கு நாங்கள் இருக்கோம். நன்றி, வணக்கம்.